பாடம் 19, தமிழாக்கம் வாழ்க்கையின் தராதரம், ரொம்ப முக்கியமானது. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. சாவு ஏற்படுகிறது. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது என்ன ஏற்படுகிறது? பாடம் 19 ஆங்கிலத்தில் படித்தாச்சு. இதுக்கு முன்னாடி அது ஆங்கிலத்தில் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ அது தமிழ் அப்படியாக்கம் இருக்குது. தமிழாக்கம் பாடம் 19 தமிழாக்கம், சரிங்களா? அது ஆங்கிலத்தில் இருக்கிற கட்டுரையை வந்து வெங்கடேசன் வந்து தமிழாக்கம் பண்ணியிருக்கார். தமிழாக்கம் வாழ்க்கையின் தத்துவம், CS பிள்ளை. உயிர் என்பது ஒரு சக்தி. உடல் அந்த சக்தியை தாங்க இயலாத பொழுது சாவு ஏற்படுகிறது. அப்போ எப்படி சாவு ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, உயிர் வந்து உள்ளே தங்கி, அந்த உயிர் தங்கி இருக்கும்போது அது தாங்கிறதுக்கான சக்தி இல்லாத பொழுது சாவு வருது. ஒருத்தர் செத்து போயிட்டானாவே அவன் தாங்குகின்ற சக்தி, இம்யூனிட்டி, இந்த தாங்குகின்ற சக்தி இல்லாதனால தான் சாவு வருது. தாங்குகிற சக்தி இருந்துட்டா அவனுக்கு சாவு வராதுன்னு இயற்கை சொல்லுகிறது. உடம்பு ஒரு இயற்கை, ஒரு கண்ணுக்கு தெரியாத சிறு அணுவு தான் உள்ளே போகுது. அது செல் பிரிதல் அடிப்படையில் உடம்பு வளர்ந்துருது. நீங்கள் சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாலும் சரி, நீ சாராயம் குடிச்ச என்ன, இட்லி தின்ன என்ன, அது பாட்டுக்கு வளர்ந்து மல்டி பெருகிட்டே போகும். நீங்கள் ஜீரநீர் சுரக்கிறனால, அந்த பசி சுரக்கிறனால நீங்கள் பழங்கள் சாப்பிட்டு இருந்தால் போதுமானது. ஒழுங்காக நீங்கள் பழங்கள் பசிக்கிற நேரத்தில் பழங்களும் தண்ணீர், பழங்களும் தண்ணீர், நல்ல இனிப்புள்ள பழங்களும் தண்ணீர் சாப்பிட்டே வந்தால் எத்தனை குழந்தை வேணால் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சரிங்களா? கர்ப்பப்பை சுத்தமாக இருக்கும், ரத்தம் சுத்தமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. பெண்களுக்கான தனிச்சலுகை. சரியா? வாழ்க்கையின் தராதரம் உடலின் நிலையை பொறுத்தது. நம் உடலின் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்ளும் இயற்கையை புரிந்து கொண்டு அதை நாம் தடுக்காமல் இருக்க வேண்டும். உடல் உயிரை காப்பாற்றி வைத்துக் கொள்ளுமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நமது உடல் சொந்த டாக்டராக இருக்கிறது. இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு போன்றது. இவற்றிற்கான சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது அது அப்படின்னு இந்த கட்டுரை இருக்கு. புரியுதா? ஆனால் அதுக்கப்புறம் உணவிலிருந்து கிடைக்கிற உடனே டக்குன்னு அதை பிடிச்சக்கூடாது. அவர் சொல்கிற கட்டுரை அப்படியே சொல்கிறோம். என்ன விஷயம் இருக்குன்னு தான் முக்கியம். அதுக்கப்புறம் நம்ம நேரம் எங்கே போகிறோம்? நம்ம பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி பரிணாமத்துக்கு போயிடுறோம். புரியுதுங்களா? அப்போ நமக்கு என்ன சொல்லப்படும், என்ன விழிப்புணர்வு வேண்டுமோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். இங்கே உணவுங்கிறது என்னன்னு யாருக்குமே தெரியாது. நீ திங்கிறதெல்லாம் உணவு இல்லையா? அதில் ஓட நீங்கள் பழம் தின்னாலும் அதில் சக்தி, பழம் தின்னாலும் அதுக்கு என்ன விஷம் இருக்குன்னு அர்த்தம். உணவு உள்ளே போனாவே உணவோடு சேர்ந்து விஷமும் செல்லுகிறது என்று பொருள். இப்போ உணவோடு விஷமும் உள்ளே போகுதுன்னா அது சைவ உணவாக இருந்தால் என்ன, அசைவ உணவாக இருந்தால் என்ன?
அப்போ சைவம் திங்கிறவனுக்கும் நோய் வருது, அசைவம் திங்கிறவனுக்கும் நோய் வருது. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ சைவத்தில் என்ன குறை இருக்குன்னு கண்டுபிடிச்சி தூய சைவமான தண்ணீரை மருந்தாக அருந்தி அந்த உணவின் பக்க விளைவை நீக்க வேண்டும். அந்த உணவின் பக்க விளைவு தான் கொழுப்பாக மாறி பல்வேறு உடல் பாகத்தில் தங்கி விடுகின்றன. அதுதான் முக்கியம். அப்போ அதை நீ கரைச்சி எடுக்கணும். அதை எடுக்க தெரியாதனால தான் சைவம் திங்கிறனும் செத்து போயிடுறான், அசைவம் திங்கிறனும் செத்து போயிடுறான். இதில் நோய் வந்து நீங்கள் 100 ஆண்டு 200 ஆண்டு வாழ்ந்துட்டு செத்தீங்கன்னா கவலை இல்லை. ஏன் பாதியில் சாகணும்னு கேட்குறேன். அதுக்கு ஏன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணுமான்னு கேட்குறேன். இந்த உடல் பல இயந்திரங்களின் கூட்டமைப்பு போன்றது. இவற்றுக்கான சக்தி உணவிலிருந்து கிடைக்கிறது. உணவுடன் தேவையில்லாத பல பொருட்களை நாம் உடலுக்குள் திணிக்கிறோம். தேவையில்லாத பொருளை நாம் திணிக்கிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். திணிக்கிறோம். இந்த விஷங்களை சாதாரணமாக உடல் அவ்வப்போது வெளியேற்றுகிறது. அவ்வப்போது என்ன ஆகுது? அவ்வப்போது வெளியேற்றுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அவ்வப்போது வெளியேற்றுகிறது. கடுமையான விஷயங்களை உடல் உடனடியாக வாந்தி மூலமாகவோ வயிற்றுப்போக்கு மூலமாகவோ முடிந்தால் வெளியேற்றி விடுகிறது. சரியா? இந்த விஷங்களை உடனடியாக வெளியேற்றவிட்டால், இந்த விஷங்கள் நம் உணவோடு சாப்பிட்றோம் இல்லையா, இந்த காய்ச்சல் வர்றதுக்கு காரணமே, புற்றுநோய் வர்றதுக்கு காரணமே, சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே, உலகத்தில் கொடிய நோய்களுக்கு அத்தனையுமே காரணமே உணவில் இருக்கிற விஷம்தான் புரிஞ்சுக்கணும். இந்த விஷத்தை அவ்வப்போது இந்த உடல் வெளியேற்றி வருகிறது. நீங்கள் தின்னுக்கிட்டே இருந்தீங்கன்னா விஷம் வெளியேறாது. அப்போ உடல் விஷத்தை வெளியேற்றதை நிறுத்திட்டு தொடர்ந்து திங்கிறனால அந்த விஷம் என்ன ஆகுதுன்னா தொடர்ந்து எல்லா பொருளையும் போய் படிச்சிருது. கணையம், கல்லீரல், நுரையீரல் இதெல்லாம் போய் படிச்சோடனே நோயாளியாக மாறிடுது. அப்போ இடைவெளி விட்டோம்னா நீரை வைத்து இடைவெளி விட வேண்டும். நீரை வைத்து இடைவெளி விட்டு நீங்கள் மலக்குடலை காய்கறி மூலமும் சுத்தம் பண்ணிடணும். நீங்கள் உணவு தின்னுங்க, மறுபடியும் இடைவெளி கொடுங்க, மறுபடியும் சுத்தப்படுத்திக்கங்க. எந்த உணவும் உங்களுக்கு ஆரோக்கியம் தராது. புரியுதுங்களா? அந்த பழமாகட்டும் கீரையாகட்டும் எதுவுமே ஆரோக்கியம் தராது. நீங்கள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தீங்கன்னா அது மரணத்தை எதிர்க்கின்ற தன்மையாக மாறிவிடும். அப்பப்போ சுத்தப்படுத்திட்டு வாங்க. மீண்டும் நான் விஷயத்துக்கு வர்றேன். சரி, இந்த விஷங்கள் உடனே வெளியேற்றப்படவிட்டால் அவை உடலிலே சேர்ந்து விடுகின்றன. இவை கல்லீரல், கிட்னிகள், கணையம் ஆகியவற்றில் தங்கி அவற்றின் செயல்திறனை பாதிக்கின்றன. உணவை அடிக்கடி உண்பது, உணவை அடிக்கடி உண்ணுவது சீரண உறுப்புகளை அதிகமாக வேலை செய்ய செய்கிறது. இதனால் உடல் தன்னிடம் சேரும் விஷப்பொருள்களை வெளியேற்றுவதில் தாமதமோ தடங்களோ ஏற்படுகிறது. இதனால் விஷப்பொருள் உடலில் தேங்கி அதிகரிக்கிறது. உடலில் சேர்ந்துள்ள விஷப்பொருள்களை இரண்டு வழிகளில் வெளியேற்றலாம்.
எப்படி? முதலாவது அடிக்கடி உணவு உண்ணாமல் இருப்பது. அடிக்கடி தின்னுட்டே இருக்கிறது நிறுத்தணும். இருவேளை உணவுகளுக்கு இடையில் 5 மணி நேரமாவது ஏதாவது உணவு சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து 5 மணி நேரம் அதாவது நீரை தவிர வேறு எதுவும் அருந்த உண்ணக்கூடாது. இரண்டாவது, சுமார் 2 வாரங்களுக்கு ஒரு முறை உண்ணா நோன்பு மேற்கொள்ளுதல். நமது முன்னோர்கள் ஏகாதசி, அமாவாசை, கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் உண்ணாவிரதம் ஏற்படுத்தியது இதனால்தான். உடலில் உள்ளே சேரும் விஷப்பொருள்களை குறைக்கும் இன்னொரு வழி சமைத்த உணவை முடிந்தவரை ஒதுக்குவது. இயன்றவரை பச்சை காய்கறிகள், கொட்டைகள், பழங்கள் முதலியவற்றை உண்ணவும். படிப்படியாக அசைவ உணவுக்காரர்கள் சைவ உணவிற்கும், சைவ உணவுக்காரர்கள் பச்சை காய்கறி உணவிற்கும், பச்சை காய்கறி உணவுக்காரர்கள் வெறும் பழ உணவிற்கும் படிப்படியாக மாற வேண்டும். சுத்தப்படுத்துறதுக்கு தான். அப்புறம் நீங்கள் சாதாரண உணவை தின்று பார்த்து மீண்டும் காய்கறி பயிற்சி செய்து தண்ணீரை அருந்தி மீண்டும் சமாதானப்படுத்தி கொள்ளுங்கள். இதுதான் ஈஸியான வழி. உங்களுக்கு யாரும் முழு பட்டினியே கிடையாது இதில். சரியா? இதெல்லாம் தனி மனிதன் முடிவெடுக்க, தனி மனிதனுக்கும் இயற்கைக்குமான உள்ள தொடர்பு, அவ்வளவுதான். இயற்கை உணவு முறையை மேற்கொள்ளும் பொழுது 2 அல்லது 3 அல்லது 4 மாதங்களில் விஷமசாந்தி ஏற்படும். இது உடல் பழைய சேர்ந்துவிட்ட விஷப்பொருள்களை வெளியேற்றுவதற்காக காண்பிக்கும் நோய் போன்ற அறிகுறி. அது நோய் மாதிரி அறிகுறி, ஏதோ நோய் கிடையாது. நீங்கள் இந்த இயற்கை முறையை பின்பற்றுகின்ற பொழுது ஏற்கனவே சமைத்த உணவினால் கெட்டுப்போன அந்த கணையம் கல்லிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் பூரா வெளியேறும். புரியுதுங்களா? அதுக்கு விஷம சாந்தின்னு பேர். அது வந்து உடலில் பல்வேறு வகையான வகையில் வெளியேற்றும். புண்ணாகி வெளியேற்றும், வாய் புண்ணாக வெளியேற்றும், உடலில் கொப்பளங்கள் ஏற்பட்டு வெளியேற்றும், சின்ன சின்ன புண்ணுகள் ஏற்பட்டு வெளியேற்றும். அதெல்லாம் அந்த விஷ நீர் வெளியே போனதுக்கப்புறம் காஞ்சி போயிடும். 2 நாளில் 3 நாள் காஞ்சி, 4 நாள் காஞ்சி போயிடும். அப்போ அது அந்த மாதிரி ஒரு 5 மாதத்துல 6 மாதத்துலேயே அதில் நடக்கலாம். It would be possible, it could be possible, it must be possible, இப்படிலாம் இருக்குது. It can be possible, it could be possible the Vishama Shanti, it could be possible the Vishama Shanti. How much has poison in the body, how much has poison in the body, how much the body gets the poison, that poison takes a long time that to reduce that poison, that poison take long time to reduce. That means Vishama Shanti. That means Vishama Shanti. I don't know English, but I can try to you understand. That's all.
I can try to explain to you for understanding. சரி, இந்த காலத்தில் ஓய்வும், இந்த காலத்தில் நம்ம விஷமசாந்தி ஏற்படுகின்ற பொழுது ஓய்வு தேவை. அந்த காலில் கையில் வாயில் புண்ணு ஏற்பட்டு ஒழுகுது பார்த்தீங்களா? அப்போ முழு ஓய்வில் இருக்கணும். அப்போ முழு ஓய்வுன்னு வயிற்றுக்கு நீரை தவிர வேறு அருந்தக்கூடாது. ரொம்ப மெல்லிச பழச்சாறு அருந்தலாம், மெல்லிச இளநீர் அருந்தலாம், அல்லது தூய தண்ணீர் அருந்தலாம். ஒன்றா மெலிதான எலுமிச்சஞ்சாறு அருந்தலாம், அல்லது மெலிதான இளநீர் அருந்தலாம். இடம் மருந்து மாதிரி தான் அருந்தணும். இளநீர் வந்து உடனே கடற்கன் குடிக்கக்கூடாது. இளநீர் இருந்தாலும் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுக்கணும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு வரணும். எலுமிச்சம்பழ ரசத்தை கூட ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு அரை லிட்டர் முக்கால் லிட்டர் தண்ணிக்கு மேலே ஊற்றக்கூடாது. அவ்வளோதால 1 லிட்டர் தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிக்கணும். அதைவே நீங்கள் அருந்திட்டு வரலாம். அல்லது தூய நீர் அருந்தலாம். இதுதான் விஷயமே. தூய நீர் அருந்திட்டு எந்த செலவே கிடையாது. எலுமிச்சம்பழம் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. சரியா? சரி. ஓய்வும் இந்த காலத்தில் தேவை. இந்த விஷமசாந்தி காலத்தில் உடல் தன்னிடம் சேர்ந்து விட்ட பழைய விஷங்களை நீக்கி முடிந்தவுடன் உடல் புத்துணர்வு பெறுவதை நீங்கள் உணர்வீர்கள். கடந்த காலத்தில் நம் உடல் ஏற்றுக்கொண்ட மருந்துகள், ஸ்டீராய்டு போன்ற பலமான ரசாயனங்கள், ஆன்டிபயாட்டிக், ஆன்டிவைரஸ் இன்ஜெக்ஷன்கள் போன்றவை இந்த விஷமசாந்தி நாட்களில் உடலால் வெளியேற்றப்படுகின்றன. பல விஷமசாந்தி காலங்கள் தேவைப்படலாம். இப்படி இருக்கிறப்ப பழைய டாக்ஸின் பூரா சிறுநீர் மூலமாகவும் மலத்தின் மூலமாக வெளியேறும். மலச்சிக்கல் வருமாயின் தற்காலிகமாக இனிமா கோப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். பெருங்குடலை சுத்தம் செய்கின்ற இனிமா கேப்பை ஒரு 200 ரூபாய்க்கு கிடைக்குது. அதை வாங்கி வச்சு பயன்படுத்தலாம். புரியுதா? மலச்சிக்கல் வரும். மலச்சிக்கல் வரப்ப அதை உடச்சி விட்டுறலாம். அதெல்லாம் 10 பைசா செலவில் நீங்கள் மலச்சிக்கல் உடச்சி விட்டுறலாம். ஆக நமக்கு 10 பைசா செலவில்லாமையே புற்றுநோய் குணமாக்க முடியும். 10 பைசா செலவு பண்ணாமே சர்க்கரை நோய் குணாக்க முடியும். இதுதான் பரிணாம அறிவியல். This is Niyama. This is Niyama. நம் உடலில் சேர்ந்துவிட்ட பழைய விஷங்கள் வெளியேற்றப்பட்டவுடன் நம் உடலில் ஏற்கனவே சரிவர வேலை செய்யாமல் இருந்த பல உறுப்புகள் புத்துணர்ச்சி பெற்று சரிவர வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை புத்துணர்வு பெறும். ஆசிரியருடைய குறிப்பு. என்ன குறிப்பு சொல்றாரு? அறிஞர் CS பிள்ளை அவர்கள் அனுபவபூர்வமாக எழுதியிருக்கும் மேலே உள்ள குறிப்பை நான் என் வாசகர்களின் உபயோகத்திற்கு தமிழில் கொடுத்திருக்கிறேன். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்ற இப்புத்தகத்தின் வெவ்வேறு பகுதிகளோடு மேற்படி செய்திகளை ஒப்பிட்டு பார்த்து என் வாசகர்கள் பயனடைய வேண்டும். ஆக ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்குமே தவிர ரொம்ப ஈஸியான வழி என்ன தெரியுமா? காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துறீங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேக வைத்த வேண்டிய கீரைகள் அல்லது காய்கறிகளை மலச்சிக்கல் நீங்குவதற்கு சிறிதளவு அவுள் சேர்த்து மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வந்தால், 6 மாதத்துக்கு உண்டு வந்தால் படிப்படியாக உடல் இருக்கிற கழிவுகள் வெளியேறி உடல் எடை மெல்ல மெல்ல குறைந்து வந்து, அப்படி குறைந்து வந்து அதோடு நோய்களும் வெளியேறி 100 நாள் 180 நாட்களுக்குள் குறைந்தபட்சம் பரிசுத்த உடலாக பெற்று விடுவீர்கள். இது ரொம்ப எளிமையானது. ஆண்களும் செய்ய முடியும். வயது வந்த ஆண்களும் பெண்களும் செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.